பிரஜன் இன்றைக்கி நிறைய சேனல்ஸில் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. நேற்றுக்கே விஜய் டிவிக்கும் கொடுத்துருந்தாரு. ஸோ அதில் என்னெல்லாம் சொன்னார் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ரெண்டு குழந்தைங்களும் வந்துட்டு போகணும், இந்த மாதிரி இவங்க போகணும் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக அதெல்லாம் ஒன்றும் இல்லை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அனுப்பி விட்டுருக்காங்க போல இருக்கு. அண்ட் இப்போ இவர் எவிக்ட் ஆகி போனோடனே அப்பா நீ ஏன் வந்த, அம்மாவை அனுப்பு, நீ போயிட்டு அம்மாவை அனுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பாவம், எப்போவுமே பிள்ளைங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு அம்மா தான், அப்படி சொல்ல முடியாது, இருந்தாலும் பிரஜன் வீட்டில் அப்படி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா எதுக்காக எவிக்ட் ஆனீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே எனக்கே தெரியாதுங்க, ஒரு ஒரு கோர்ட்லெல்லாம் இதுக்காக கேஸு அதுக்காக கேஸுன்னு சொல்லுவாங்க, ஆனால் பிக் பாஸில் நம்ம எதுக்காக எவிக்ட் ஆகுறோன்னு யாருக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. நான் இருக்கிற வரைக்கும் நல்லா விளையாண்டேன், ஒழுங்காக விளையாண்டேன், என்னோடய ஃபுல் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்னதுக்கப்புறமா திவ்யாவால் தான் நீங்கள் எவிக்ட் ஆனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா அப்படி சொல் அப்படி நினைக்கிறீங்களான்னு கண்டிப்பாக கிடையாது, திவ்யாவால் நான் எவிக்ட் ஆகவே இல்லை. திவ்யா, நான், சாண்ட்ரா மூணு பேருமே வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸு. மூணு பேருமே சேர்ந்து ஒரே கப்பில் காஃபிலாம் ஷேர் பண்ணி குடிச்சிருக்கோம். அங்கே இருக்கும்போது எங்கள் மூணு பேர்த்துக்குள்ளே ஒரு நல்ல பாண்டிங் இருந்தது. அண்ட் சாண்ட்ராவும் எப்பயுமே பொசசிவ் ஆகிற கேரக்டர் கிடையவே கிடையாது. ஒரு வாட்டி கூட இத்தனை தடவையில் நானும் எவ்வளவோ இதெல்லாம் ஆக்ட் பண்ணியிருக்கேன், எவ்வளோ ஷூட் போயிருக்கேன், எந்த இடத்துலையுமே அவள் பொசசிவ் ஆகி ஒன்று கேட்டதே கிடையாது. ஒரு பொண்ணோட காஃபி ஷாப் போனால் கூட அவள் கேட்க மாட்டா. அந்த அளவுக்கு சாண்ட்ரா மேலே பொசசிவ் ஆக மாட்டா, அவ்வளோ ட்ரஸ்ட் இருக்குது எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் திவ்யா வந்து அவள் என்கிட்ட வந்தவுடனே அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டனால எனக்கும் அவள் மேலே ஒரு அட்டாச்மெண்ட்டு. அமித் எனக்கு ஏற்கனவே நல்லா தெரியும், நல்லா பழக்கம் நாங்கள் ரெண்டு பேரும். அப்புறம் நாங்கள் நாலு பேர் தானே வைல்ட் கார்டாக வந்தோம். ஸோ திவ்யா கிட்ட நல்லா பழகிட்டோம். அவளும் என்னை அண்ணான்னு கூப்பிட்டா, எனக்கு சிஸ்டரும் கிடையாது, ஸோ க்ளோஸ் ஆகிட்டோம். அண்ட் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் கப்பலாக விளையாடலைன்னா கூட கப்பல் கேம் கப்பல் கேம்னு சொன்னாங்க. ஸோ அது இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான் அந்த நீட்டிப்பு துண்டிப்பு டாஸ்கில் நான் அப்படி மாற்றி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா சரி யார் டைட்டில் வின்னர் ஆவாங்க அப்படின்னு கேட்டோடனே அப்படி யோசிச்சாரு. யோசிச்சுட்டு இல்லை இந்த தடவை சொல்லவே முடியாது, வேணா ஒரு கடைசி டென் டேஸில் வேணால் சொல்லலாம் யார் டைட்டில் வின்னர் ஆவாங்கன்னு, அதுக்கு முன்னாடி ஷுவராக சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சொல்லிவிட்டு நான் வேணால் டாப் ஃபைவ் கரெக்டாக சொல்லிடுவேன் அப்படிங்கிறாரு. உடனே சரி சொல்லுங்க அப்படின்னோடனே நான் ஃபஸ்ட்டு நேம் வினோத்னு சொல்லுவாருன்னு நான் நினச்சேன். பட் அவர் என்ன சொன்னாருன்னா விக்ரம், அப்புறம் சபரிக்கு வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் சான்ஸ் இருக்குது, ஒரு வேளை வந்தாலும் வருவான் அந்த மாதிரி சொல்கிறாரு. ஸோ ஃபஸ்ட்டு விக்ரம், செகண்ட் வந்து சபரி, அதுக்கப்புறம் பாரு வருவாங்க அப்படின்ட்டு சாண்ட்ரா அண்ட் திவ்யா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதான் வந்து பிரஜன் சொன்ன டாப் ஃபைவ். ஸோ அவர் வினோத் நேம் மறந்துட்டாரா இல்லை அவர் வரமாட்டாருன்னு நினச்சாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ இதுதான் அவர் சொன்ன டாப் ஃபைவ். இது மாதிரி நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்தாரு. ஸோ நான் அதில் உள்ள மெயின் பாயிண்ட்ஸ் மட்டும் எடுத்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். Thanks for வாட்சிங்.